இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. 3 வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறலாம். இந்த தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு கரம் மசாலா தேவைப்படும். ஒரு 5 பல் பூண்டு பெரிய சைஸில் எடுத்திருக்கேங்க. 2 ஏலக்காய், இந்த அளவு பட்டை, இந்த அளவில் இஞ்சி, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். 2 ஸ்பூன் நெய், 6 ஸ்பூன் கடலெண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, அரை கைப்பிடி புதினா மல்லி. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சதை சேர்த்துடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாங்க. தக்காளியை லேசாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துடலாம். தக்காளியை எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரவும் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாங்க. நல்லா கொதி வரவும் அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திறந்து பார்த்துடலாம். பாருங்க, இந்த அளவு வெந்திருக்கும் போது அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சுட்டு தம் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். சுடு தண்ணியை வச்சுட்டு அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.